நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
தடா பொடா பஞ்சமி நில மீட்பு வழக்கு, பேருந்து எரிப்பு உள்ளிட்ட வழக்குகளின் கீழ் குண்டர் சட்டத்தில் கைதாகி சிறைக்கு சென்று ஜாமீனில் திரும்பியதாக கூறப்படும் விசிகவினருக்கு திருக்கழுக்குன்றம் அருகே நடைபெற்ற நிகழ்ச்சியில் திருமாவளவன் விருதுகளை வழங்கினார். அரச பயங்கரவாதத்தால் சிறையிலிருந்து மீண்ட போராளிகள் என்று பாராட்டி விருது வழங்கிய திருமாவளவன் அவர்களுடன் புகைப்படம் எடுத்துக் கொண்டார்.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.